அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரளியே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆடகத் தாமரை ஆரணங்கே என்று 80வது பாடலில் அம்பிகையை அழைத்த பட்டர் இந்த 81வது பாடலை அணங்கே என்று தொடங்குகிறார். அம்பிகையின் ஸ்வரூப தரிசனத்தை கண்குளிர மனம் குளிர கண்ட பட்டர் இந்த 81வது பாடலில் இனி அவர் என்னென்ன செயல்களை செய்வார், என்னென்ன செயல்களை செய்ய மாட்டார் என்று விவரிக்கிறார். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன், எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரொடும் பிணங்கேன், அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே. எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். அபிராமி அம்மையே, என்னிடம் அறிவு, ஞானம், ஞானத்துடன் கூடிய அறிவு என்று எதுவுமே இல்லை. நான் அறிவொன்றுமே இல்லாதவன். அப்படி இருக்கும் எனக்கு உன் ஸ்வரூப தரிசனத்தை தந்தாய். என்னை உன் பக்தன் என்று உலகுக்கு காட்டி பேரருள் புரிந்து விட்டாய் என்று அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே என்று பேரளி, அதாவது பெருங்கருணை புரிந்த அம்பிகையை அணங்கே என்று அழைத்து கூறுகிறார் பட்டர். பிறகு கூறுகிறார், அம்மா, நான் உன்னை தவிர வேறு தேவதைகளை, தேவ மாதர்களை வணங்க மாட்டேன். உன் பரிவார தேவதைகள் எல்லோரும் உன்னையே வணங்கி சக்திகள் பெறுகிறார்கள். அவர்களைப் போலவே நானும் உன்னை மட்டும் வணங்குவேன். உன் பரிவார தேவதைகளை வணங்க மாட்டேன், அவர்களை வாழ்த்தி துதிக்க மாட்டேன். நீ ஒருவள் மட்டுமே என் தெய்வம் என்று அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் என்று அம்பிகையிடம் கூறுகிறார். இதனால் அவருக்கு கர்வம் மிகுந்துவிட்டது என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. அம்பிகையின் மேல் உள்ள பக்தி இன்னும் கூடிவிட்டது, அன்பு மிகுந்து விட்டது பட்டருக்கு. அதனுடைய பிரதிபலிப்புத்தான் இந்த பாடல்.
நெஞ்சில் வஞ்சக எண்ணம் கொண்டவர்களோடு சேரமாட்டேன். அவர்கள் எனக்கு உன்மேல் இருக்கும் பக்தியையும் பாசத்தையும் கெடுத்து விடுவார்கள் என்றும் கூறுகிறார். பாருங்கள். ஒரு காலத்தில் பட்டர் பார்க்கும் எல்லா பெண்களையும் அம்பிகையாக நினைத்து அவர்களை வணங்கி வந்தார். ஆனால் இப்பொழுது அம்பிகையை தரிசனம் செய்த பிறகு, அம்பிகையின் அளவற்ற கருணையை உணர்ந்த பிறகு, அவள் ஒருவளே வணங்கத்தக்கவள், வழிபடத்தக்கவள் என்ற பேருண்மையை உணர்ந்து விட்டார். அதைத்தான் இப்பாடலில் கூறுகிறார். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது போல பட்டர் வஞ்சக உள்ளம் கொண்டவர்களிடமிருந்து விலகி நிற்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகிறார் இப்பாடலில். இந்த உலகில் அனைத்தும் அம்பிகையால் உருவாக்கப்பட்டது. அவளே படைத்து காத்து அழிக்கிறாள். நாம் பிறந்த பின் நமக்கு என்று நாம் சேர்த்து வைக்கும் எல்லாமே அவளால் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு நிலமோ வீடோ வாகனமோ பட்டமோ பதவியோ எல்லாமே அவள் நமக்காக படைத்து கொடுத்திருக்கிறாள். ஆனால் மனிதர்களாகிய சிலர் எல்லாவற்றையும் நான் வாங்கினேன், இது எல்லாம் என்னுடையது என்று மிகுந்த அகம்பாவத்துடன் கூறுகிறார்கள் அல்லவா? ஆனால் அம்பிகையின் பக்தர்கள் அவ்வாறு கூறவே மாட்டார்கள். அவர்கள் என்ன கூறுவார்கள் தெரியுமா? அம்மா, எல்லா பொருள்களையும் நீயே படைத்திருக்கிறாய், எங்களுக்கும் கொடுத்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது அந்த பொருள்களையெல்லாம் எங்களுடையது என்று எப்படி கூற முடியும்? நீ கொடுத்த பொருள்களையெல்லாம் உனக்கே அர்ப்பணிக்கின்றோம் என்று கூறுவார்கள். எங்களுடையது எல்லாம் உனக்கே அம்மா என்று. அப்படிப்பட்ட பக்தர்களோடு மட்டும்தான் நான் பழகுவேன் அம்மா. அவர்கள் எல்லோருடனும் சேர்ந்து கொள்வேன். அவர்களோடு உறவு கொண்டு அந்த சத் சங்கத்தில் சேர்ந்து கொண்டு உன்னை ஆராதனை செய்வேன். அவர்களோடு எந்த விதத்திலும் சண்டை போட மாட்டேன் என்று எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் என்று பாடுகிறார். உன்னுடைய அருளால் தான் என்னால் இதை உணர முடிந்தது. தானாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு எனக்கு அறிவில்லை அம்மா. நீ என்னிடத்தில் காட்டிய கருணைதான் எனக்கு தெளிவை கொடுத்திருக்கிறது என்று அம்பிகையின் கருணை, அதாவது பேரழியை புகழ்கிறார் பட்டர். அவள் கருணாரச சாகரா, கருணை கடல் அல்லவா? சரஸ்வத்யா லக்ஷ்மியா விதி ஹரிசபத்னோ விஹரதே ரதேஹே பாதிவிரத்யம் க்ஷிதிலயதி ரம்யேண வபுஷா சிரஞ்சீவன்னேவ க்ஷிபித பசுபாச வியதிகர பரமானந்த பிக்யம் ரசயதி ரசம் த்வத்பஜனவான். தாயே, உன்னை வணங்கி துதிப்பவனிடம் அறிவு, அழகு, செல்வம் எல்லாம் தானே வந்தடைந்து விடுகிறது.
உயிர், உடல், மாயை என்ற பந்தங்களிலிருந்து விடுபட்டு என்றும் நிலையான பரமானந்த சுகத்தை அவன் அடைந்து விடுகிறான் என்று ஆச்சாரியர் ஆதிசங்கரர் சௌந்தரிய லஹரியின் 99வது ஸ்தோத்திரத்தில் துதித்திருப்பார். இதைத்தான் பட்டர் இந்த அபிராமி அந்தாதியில் இந்த 81வது பாடலில் அம்பிகையின் கருணையால் அறிவு, தெளிவு, ஞானம் பெற்று மனம் களிக்கும் பரமானந்த சுகத்தை அடைந்து அவளின் பக்தனாகி அவளை மட்டுமே பூஜிக்கும் பாக்கியத்தை அடைந்ததை விளக்குகிறார். அம்பிகை அப்படிப்பட்ட பேரழியை தந்துவிட்டாள். நாமும் அம்பிகையை பூஜித்து அவளின் அருளை பெற முயற்சிப்போம். பட்டரின் இந்த 81வது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் மனதில் நல்ல எண்ணங்கள் தோன்றி நன்னடத்தை உண்டாகும். அம்பிகையின் பெரும் கருணைக்கு பாத்திரமாவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 82வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.